ஒரு காட்டிற்கு பக்கத்தில் இரண்டு மரவெட்டிகள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வசித்து வந்தனர். முதல் வீட்டில் வசித்து வந்த தீனா மரவெட்டி மிகவும் சுறுசுறுப்பான நல்ல மனிதன். இரண்டாவது வீட்டில் வசித்து வந்த சேனா மரவெட்டி மிகவும் சோம்பேறியான கெட்ட மனிதன். இருவரும் பக்கத்தில் இருந்த காட்டிற்கு சென்று மரத்தை வெட்டி தங்களது வாழ்க்கையை ஓட்டி வந்தனர். ஒரு நாள் எப்பொழுதும் போல தீனா வேலைக்கு புறப்பட்டான்.
இவன் விடிஞ்ச உடனே வேலைக்கு கிளம்பிட்டானே, நாம கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாமா?
சேனா தனது சோம்பேறித்தனத்தால் ஏழ்மையில் கஷ்டப்பட்டான். ஆனால் தீனா காட்டிற்கு சென்று மரத்தை தேட ஆரம்பித்தான்.
இங்க எதுவும் நல்ல மரம் இருக்கிற மாதிரியே தெரியலையே. நாம ஆத்துக்கு பக்கத்துல போய் ஏதாவது மரம் இருக்கான்னு பார்க்கலாம்.
அதனால் தீனா ஆற்றங்கரைக்கு சென்றான். அங்கு ஒரு பெரிய மரத்தை கண்டான். தீனா அதன் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அதை வெட்ட ஆரம்பித்தான். அவன் மரத்தை வெட்டி கொண்டிருந்த பொழுது அவனது மரவெட்டி கைத்தவறி ஆற்றில் விழுந்தது.
அட கடவுளே, என்ன இப்படி ஆயிடுச்சு? அதை வச்சுதானே என் வாழ்க்கையே ஓட்டினேன். இப்ப என்ன பண்றது? அது இல்லாம எந்த வேலையுமே ஓடாதே. கடவுளே, நீ தான் உதவி பண்ணணும்.
அவன் கதறி அழுது கடவுளிடம் வேண்டினான். தேவதை அவன் முன் தோன்றி அவனிடம் பேசினார்.
மகனே, ஏன் அழுகிறாய்?
தாயே, நான் எனது மரவெட்டியை ஆற்றில் விட்டுவிட்டேன். எனக்கு உதவி செய்யுங்கள்.
கவலைப்படாதே, நான் அதை எடுத்துத் தருகிறேன்.
அந்த தேவதை ஆற்றில் இருந்து ஒரு மரவெட்டியை எடுத்தார். அது தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தது. தீனாவிற்கு மினுமினுப்பாய் இருந்த மரவெட்டியை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் தீனா கொஞ்சம் கூட தயங்காமல் சொன்னான்,
இல்லை தாயே, இது என்னோடதல்ல.
தேவதை ஆற்றில் இருந்து இன்னொரு மரவெட்டியை எடுத்தார். அது வெள்ளியால் செய்யப்பட்டிருந்தது.
மகனே, இது உன்னுடையதா?
இல்லை.
தேவதை இப்பொழுது இரும்பால் செய்யப்பட்ட மரவெட்டியை எடுத்தார்.
இது உன்னுடையதா?
தீனாவின் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது.
ஆமாம் தாயே, இது என்னோடதுதான்.
மகனே, உனது நேர்மையைக் கண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த 3 மரவெட்டிகளும் உனக்குதான். உனது நேர்மைக்கு பரிசாகத் தருகிறேன். இவை மூன்றையும் நீயே எடுத்துக்கொள்.
தீனா 3 மரவெட்டிகளையும் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினான். அவன் சேனாவின் வீட்டை தாண்டி சென்றபொழுது மரவெட்டிகளைக் கண்ட சேனா அதிர்ச்சி அடைந்தான்.
இவன் காலையில ஒரு இரும்பு மரவெட்டியோட போனான். ஆனா இப்ப தங்க மரவெட்டியும் வெள்ளி மரவெட்டியும் சேர்த்து எடுத்துட்டு போறான். ஏதோ நடந்திருக்கு. சரி, என்னன்னு விசாரிப்போம். அவன் பின்னாடியே போய் விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம்.
சேனா விஷயத்தை தெரிந்து கொள்ளும் நோக்கத்தோடு தீனாவை பின்தொடர்ந்தான். தீனா வீட்டை அடைந்து தன் மனைவியை அழைத்தான்.
என் அன்பு மனைவியே, நீ எங்க இருக்க? சீக்கிரமா வா, நான் ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்லணும்.
இத வந்துட்டேங்க. என்ன விஷயம்?
நீயே இங்க வந்து பாரேன்.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
அவள் அங்கு வந்து மரவெட்டிகளை கண்டவுடன் அதிர்ச்சி அடைந்தாள்.
என்னங்க, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடைச்சது?
தேவதை தோன்றியதையும் அவர் அந்த 3 மரவெட்டிகளை கொடுத்ததையும் பற்றி தீனா விளக்கிச் சொன்னான்.
அப்படியா? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
நாம இந்த தங்க மரவெட்டியை வித்து பணமாக்கிடலாம்.
இவை அனைத்தையும் வெளியே ஒளிந்து நின்று கேட்டுக்கொண்டிருந்தான் சேனா. மறுநாள் தீனாவை பின்தொடர முடிவு செய்தான். மறுநாள் அந்த தங்க மரவெட்டியை விற்று தீனா ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை துவங்கினான். அவன் பணக்காரனாகிவிட்டாலும் எப்பொழுதும் போல தீனா வேலைக்குச் சென்றான்.
தீனா, இவ்வளவு காலையில நீ எங்க போற?
எப்பவும் போல வேலைக்கு தான் போறேன்.
சரி, போயிட்டு வா. இவன் சரியான முட்டாள். இவ்வளவு பண வசதி வந்த பிறகும் சந்தோஷமா இல்லாம வேலைக்கு போறானே. சரி, இவன் பின்னாடியே போய் இவன் மரத்தை எங்க வெட்டுறான்னு பார்க்கலாம்.
சேனா காட்டிற்கு தீனாவை பின்தொடர்ந்து சென்றான். தீனா ஆற்றுக்கு அருகில் சென்று தனது வேலையை துவங்கினான்.
இங்க தான் இவன் மரவெட்டிய தவற விட்டுருக்கணும். இவன் கிளம்புற வரைக்கும் பொறுமையா இருப்போம்.
கொஞ்ச நேரத்தில் தீனா அங்கிருந்து புறப்பட்டான். சேனா ஆற்றிற்கு சென்று வேண்டுமென்றே தனது மரவெட்டியை ஆற்றில் தூக்கி போட்டான்.
கடவுளே, என் மரவெட்டி கிடைக்க எனக்கு உதவி பண்ணுங்க.
தேவதை தோன்றினாள்.
ஏன் அழுகிறாய் மகனே?
தாயே, என் மரவெட்டி தண்ணியில விழுந்து விட்டது. தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க.
இவன் வேண்டுமென்றே மரவட்டியை தவறவிட்டான். இவனுக்கு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும்.
அவர் முதலில் இரும்பு மரவெட்டியை காண்பித்தார்.
இது உன்னுடையதா?
இவங்க முதல்ல தங்க மரவெட்டியை எடுத்ததா தானே தீனா சொன்னா. ஆனா இவங்க ஏன் இரும்பு மரவெட்டியை எடுத்து காட்டுறாங்க? பரவாயில்ல, நம்ம பதில சொல்லுவோம். இல்ல,
தேவதை வெள்ளி மரவெட்டியை எடுத்து காண்பித்தார்.
இது உன்னுடையதா?
இல்லை இல்லை, இது இல்லை.
இப்பொழுது தேவதை தங்க மரவெட்டியை காண்பித்தார்.
இது உன்னுடையதா?
ஆமா ஆமா, இதுதான் என்னோடது.
தேவதைக்கு கோபம் வந்தது.
என்ன தைரியம் இருந்தால் என்னிடம் பொய் சொல்வாய்? நீ இதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும்.
இப்படி சொல்லிவிட்டு தேவதை மரவெட்டிகளோடு மறைந்து விட்டார்.
என் மரவெட்டி, என் மரவெட்டி, என்னை மன்னிச்சிடுங்க. நான் பொய் சொன்னது தப்பு தான். என்னோட இரும்பு மரவெட்டியை திருப்பி கொடுத்துடுங்க. நான் இப்போ என்ன பண்றது?
அவனது கதறல்களுக்கு எந்த பதிலும் இல்லை. சேனா தன்னிடம் இருந்த ஒரே சொத்தான மரவெட்டியையும் இழந்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினான். அவனுக்கு நல்ல பாடம் கிடைத்தது.